இதேவேளை ஊழல் செயற்பாடுகள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச கருத்து வெளியிட்டார்.
මගේ ගැන නම් මට කියන්න පුළුවන් මම
நான் என்னை பற்றி கூறுவது என்றால் ஒருபோதும் ஊழல் செயற்பாடுகளில் ஈடுபட்டதில்லை. ஊழலை நிறுத்துவதற்காகவே யுத்த காலத்திலும் கூட பாரிய முயற்சிகளை மேற்கொண்டேன். எனக்கு உரித்தான ஹோட்டல்கள் எங்கே? எனக்கு உரித்தான தேயிலை தோட்டங்கள் எங்கே? எனக்கு உரித்தான கம்பெனிகள் எங்கே? வைத்தியசாலைகள் எங்கே? நகைகள் எங்கே? உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ உள்ள வங்கிக் கணக்குகள் எங்கே? வங்கிகளில் எனது கணக்குகள் தொடர்பில் ஆராய்வதற்கு சிரமமாக இருந்தால் தேவை ஏற்படி நான் கடிதம் ஒன்றை கூட தருவேன். எனது வங்கிக் கணக்குகள் தொடர்பில் முழுமையான அறிக்கையை போலீசாருக்கு பெற்றுக் கொடுங்கள். நான் அதற்கு தயாராக உள்ளேன். எனினும் இவ்வாறு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவற்றை நிரூபிக்க முடியாமல் மக்களுக்கு காண்பிப்பதற்காக சிறையில் அடைப்பது அநீதியானது.
මේවා අසාධාරණයි.
இன்று முற்பகல் கண்டிக்கு சென்று கோட்டாபய ராஜபக்ச மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடத்தின் மாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அங்கு இடம்பெற்ற கலந்துரையாடலை ஒளிப்பதிவு செய்வதற்கு ஊடகங்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. அதன் பின்னர் புதிய கட்சி தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கோட்டாபய ராஜபக்சவிடம் வினவினர்.
මම කිව්වේ පක්ෂයක් හැදෙන්න ඕන කියලා.
புதிய கட்சி ஒன்று உருவாக வேண்டும் என்று நான் கூறியுள்ளேன். நான் உருவாக்குவதாக கூறவில்லை. ஏனென்றால் தற்போது எதிர்க்கட்சி ஒன்று இல்லை அல்லவா? சிறந்த கொள்கையுடன் எவராவது முன்னோக்கி பயணிப்பதாயின் நாம் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளோம். sri lanka சுதந்திர கட்சியினால் தேவையான விடயங்கள் இடம்பெறாவிடின் மக்களுக்கு கட்சி முக்கியத்துவம் பெறுவதில்லை, சேவைகளே முக்கியத்துவம் பெறும்.
ඒක අවශ්‍ය ජනතාවගේ අවශ්‍යතාවයනේ වඩාත්ම වැදගත් වෙන්නේ, පක්ෂය නෙවෙයි.